Hi friends, welcome to Tamil Samayal. Friends, இன்றைக்கி தமிழ் சமையல்லே புளிப்பான இனிப்பு பச்சை மாங்காய் வச்சு சூப்பரான கைரி செய்ய போகிறோம். மூணே மூணு பச்சை மாங்காய் இருந்தால் போதும். இந்த கைரி கலர் பாருங்கள். இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்கு சும்மா 5 நிமிஷம் இருந்தால் போதும். எப்படி செய்யறது பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல மாங்காய் வாஷ் பண்ணிவிட்டு தோல் எடுத்து இந்த மாதிரி பீசஸ் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கட்டும். இது சைடில் வச்சுட்டு இப்போ மசாலா எடுக்கலாம். பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூன் சீரகம், ஹாஃப் ஸ்பூன் ஓமு, எதுவுமே பவுடர் பண்ணாதீங்க. ஹாஃப் ஸ்பூன் வெந்தயம், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கடுகு, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கருஞ்சீரகம், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மிளகு, சும்மா 4 நம்பரு கிராம்பு. இது ஃப்ரை பண்ணோம். இது சைடில் வச்சுட்டு பவுடர் மசாலா எடுக்கலாம். ஒரே ஒரு spoon white salt, half table spoon black salt, இது ஒரே ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், இது ஒரு சின்ன ஸ்பூன் சாட் மசாலா, சும்மா கொஞ்சமாக மஞ்சள் தூள். புளிப்பு மாங்காயில் இருக்குது. இனிப்புக்காக இது வெல்லம், 1/4 கிலோ வெல்லம் போடலாம். மாங்காய் 700 கிராம் இருக்குது. வாங்க, ஒரு கடாயிலே 2 ஸ்பூன் ஆயில், ஆயில் ஜாஸ்தி போடாதீங்க. இது எல்லா மசாலா இதில் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சு சும்மா 4-5 நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணுங்கள். வாசனை வந்தால் போதும், கலர் மாறக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிடலாம். இப்போது மாங்காய் சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ண வச்சோம் இல்லை, இது மாங்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 3 மாங்காயிலே ஒரு மாங்காய் கலர் பாருங்கள், டார்க்காக இருக்குது. இருக்கட்டும், நம்ம மாங்காய் கைரி சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு மீடியம் வச்சு ஊறுகாய் இந்த மாதிரி கைரி ரெடி பண்ணால் சூப்பராக கலர் வரும், கெட்டு போகாது, வாசனும் நல்லா இருக்கும். ஓமு கருஞ்சீரகம் போட்டோம் இல்லை, அந்த வாசனம் ரொம்பவே நல்லா இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டைமில் மசாலா சேர்த்துக்கலாம். எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எதுவுமே ஃபுட் கலர் சேர்க்காதீங்க. வெல்லம் போட்டோன்னா சூப்பராக கலர் வரும். அதே கலர் போதுங்க. இது மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி போடலாம். அரை கிலாஸ் தண்ணி போதுங்க. கரெக்டு பார்த்தோன்னா 150 மில்லி இருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு லிட் க்ளோஸ் பண்ணி 15 மினிட்ஸ்க்காக குக் பண்ணுங்கள். 1 கிலோ மாங்காய் இருந்தால் அரை கிலோ வெல்லம். இது அரை கிலோக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதுக்காக 1/4 கிலோ போதுங்க. 250 கிராம்ஸ். ஆஃப்டர் 15 மினிட்ஸ் பாருங்கள், நல்லா மாங்காய் 90% குக் ஆகிட்டே இருக்குது. இந்த டைமில் மிக்ஸ் பண்ணிவிட்டு வெல்லம் போட்டுக்கலாம். நல்லா பவுடர் பண்ணி போடுங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 5 to 6 மினிட்ஸ்க்காக குக் பண்ணுங்கள். வெல்லம் மெல்ட் ஆயிட்டு பிறகு 5 நிமிஷத்துக்கு குக் பண்ணோம். இந்த மாங்காய் ரெசிபிக்கு வெளியே வாங்குறது பொருள் இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு ஈஸியாக மாங்காய் கயிறு செய்யலாம். ரொம்ப டேஸ்டியாக நல்லா இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இந்த தண்ணி கொஞ்சம் நேரத்தில் அப்சர்வ் ஆயிரும். பாருங்கள், ஆஃப்டர் 5 மினிட்ஸ் கலர் சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரத்தில் கூல் ஆயிரும். அப்புறமா சர்வ் பண்ணலாம். பசங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம பெரிய ஆளுங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது நம்ம ரெசிபி? கண்டிப்பாக நல்லா இருக்கும். ப்ளீஸ் நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம தமிழ் சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் இன்னொரு முறை நியூ ரெசிபியோட வர்றேன். Thank you.